Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், வாழை மரத்துலேருந்து ஜூஸ் எடுக்க போகிறோம். இது குடிக்கிறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக கல்லை கரைக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஊருக்கு வந்திருந்தேன். ஊரில் வாழை மரம் வெட்டினாங்க, அதில் ஜூஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நானே ரெடி பண்ணேன். இது எப்படி எடுக்கணும்னு எனக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டி வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி தான் எடுக்கிறேன். எங்ககிட்ட வந்து பெரிய கத்தியில், அதனால் சின்னதை வச்சே வந்து தான் நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கிறேன். இந்த வாழை ம வாழைத்தண்டு ஒரு சாறு குடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை வந்து அதிக அளவில் வந்து போக்கக்கூடிய தன்மை உடையது. இது ஏன் நான் அடிவோட்டமாக கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கிறேன்னா, நான் சென்டரில் வந்து ஓ ஓட்டை போடுறதுக்காக எடுத்துகிட்ருக்கேன். இதை கட் பண்ணிக்கின்னு இதோட நன்மை என்னென்னு என்னென்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து போக்க தன்மை உடையது இதோட சாறு. அதுக்கப்புறம் உடல் எடை குறைக்க பயன்படும். உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். இதை பாருங்கள், வாழைத்தண்டு எவ்வளோ அழகாக நீட்டிகிட்டு இருக்குன்னு பாருங்கள், எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி இதுக்குள்ளே வந்து ஒரு குழி மாதிரி எடுக்க போகிறேன். அதை இப்போ வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதில் அவ்வளோ நன்மை இருக்குது. சிறுநீரக கல்லை கரைக்கும் இது. இந்த வாழைத்தண்டு சாறு வந்து இரத்த சிவப்பணுக்களை வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை வந்து சரி செய்யும் தன்மை உடையது. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழி வந்து வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். இது எடுக்க எடுக்க ஆழமாக போகும். இது எடுக்கிற சத்தம்லாம் வந்து கொஞ்சம் கேட்காது, ஏன்னா வால்யூம் ரேடியோ சத்தம் பக்கத்தில் அதிகமாக இருந்தனால கட் பண்ணி வச்சுருக்கேன். எடுக்க எடுக்க வாழைத்தண்டு வருது பாருங்கள், அந்த நார் எல்லாமே வருது. எந்த அழகாக பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழி வந்து எடுத்துட்டேன். என்னோடய பாதி கை போல அளவுக்கு ஃபுல்லாகவே போகிற அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு வாழலையை வச்சு வந்து கட்டிட்டு போக போகிறேன். இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சீரகமும் வெந்தயமும் போட்டுக்கோங்க. எனக்கு அது எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சேர்க்கலை. இப்போ வாழையில வச்சு கட்டுறேன். இதுதான் கொஞ்சம் கட்டவே எனக்கு கஷ்டமாக இருந்தது. இத்தனைக்கும் மூணு நாலு வாழை வச்சு மாற்றி கட்டியிருப்பேன்.
இது வந்து மஞ்சக்காமலை நோயை வந்து குணப்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து கல்லீரல் பிரச்சனைகளையும் சரி செய்யும். இந்த வாழைத்தண்டு சாறு இருக்குல்ல, இது வந்து நெருப்பு தீப்புண் காயெல்லாம் இருக்குல்ல, நெருப்பு பட்ட இடங்கள் தீப்புண்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் இந்த சாறை வந்து நீங்கள் புழிஞ்சு விட்டிங்கன்னா வந்து புண்ணாகிறதுக்கு வந்து இது வந்து பயன்படும். எனக்கு வந்து கடைசி வரையும் கொஞ்ச நேரம் ஆச்சு இந்த வாழை இலையை வந்து இதில் கட்டி நிற்க வைக்கிறதுக்கு.
கட் பண்ணு.
எப்படியோ கட்டிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் கழித்து வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். அப்படியே தண்ணி சுரந்துடும். உங்களுக்கு நிறைய வேணால் குழி கொஞ்சம் ஆழமாக தோண்டிங்கன்னா நீங்கள் ஈவினிங் வரையும் இருந்து எடுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆஃப் மூணு மணி நேரம் கழித்து வந்து நான் இதை எடுக்கிறேன் பாருங்கள். இதில் தண்ணி இருக்குமா இருக்காதான்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். நான் மூணு மணி நேரம் கழித்து வந்ததுக்கு தண்ணி வந்து நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து நான் டம்ளரில் மாற்றிக்கிறேன். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் துவப்பு தன்மை மாதிரி தான் இருக்கும், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அந்தளவுக்கு நல்லது. இதில் வேணுன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், வேணா உங்களுக்கு சீரகம் வேணால் சேர்த்துக்கோங்க, தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. வெந்தயம் வேணால் ஊற வச்சுக்கோங்க. எனக்கு அது எதுவுமே தேவையில்ல. வாங்க இப்போ நான் குடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் என் தம்பியும் குடித்தான், அவனுக்கு ஒரு மாதிரி இருந்து ஆனால் நல்லா இருக்குன்னா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.